ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியாம் கூட்டணியிலிருந்து விலகும் காங்கிரசா பரபரப்பை கிளப்பிய கே எஸ் அழகிரி வாங்க வெடிவாய் முடிவாக்கண்களாம் அதாவது தமிழகத்தில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடை உள்ள சட்டமன்ற தேர்தல்தான் நடவடிக்கை இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் தான் அதற்கான வேலைகள் எல்லாம் அனைத்து கட்சிகளுமே செய்து வருகிறதா திமுக கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸோ தனது நிலைப்பாட்டை அறிவித்துள்ளதாம் அதாவது அவர்கள் சொல்வதெனவென்றால் தமிழகத்தில் கண்டிப்பாக அவர்களுக்கு நூற்றி பதினெட்டு தொகுதிகள் கிடைக்கும் என்று ஸ்டாலினிடம் பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறதா போலத்தான் தமிழகத்தில் அதாவது அனைத்து கட்சிகளுமே தீவிரமான தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள் அதன்படி தான் தனது கேட்டணியை பலமாக வைத்துள்ள திமுகவுக்கு மீண்டும் தங்கள் ஆட்சியை பிடித்து விடலாம் என்ற நிலைப்பாட்டில்தான் செயல்பட்டு வருகிறதா இருந்தாலும் கூட திமுக கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் அதிக தொகுதிகள் கேட்டு வருவதால் ஒரு மிகப்பெரிய எல்லாம் உண்டாக்கியுள்ளதா குறிப்பாக சொல்லப்போனால் விடுதலை சிறுத்தை கட்சிகள் காங்கிரஸ் ஆகிய கூடுதல் தொகுதிகளை கண்டிப்பாக கேட்டு வருவதாக சமீபத்தில் ஒரு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியான தொகுதியில் கேட்டால் கண்டிப்பாக கூட்டணிக்கு சிரமம் வந்துவிடுவா அப்படி என்றால் நாங்கள் எதுவுமே கேட்க கூடாத என கே எஸ் வினாவை ஒன்றை வைத்துள்ளாராம் அதிகார பகிர்வை கேட்பது காலத்தின் தேவையாக கருதுவாக கூறிய அவர் கண்டிப்பாக கூட்டணி கட்சிக்கு எதுவும் கிடையாது என்றால் இதற்கு பெயர் கூட்டணியே கிடையாது என்று தெரிவித்துள்ளார் அது மட்டுமன்றி அவர் கூறியதாவது ஒரு தரப்பு மட்டும் வலிமை அடைந்து கொண்டே போவது சரி இல்லை என்று கேஸ் அழகிரி கூறியுள்ளாரா இவருடைய இந்த பேச்சுதான் அரசியல் வட்டாரத்திலே ஒரு பெரும் பரபரப்பை எல்லாம் கிளப்பி வருகிறதா அதாவது திமுகவில் இருந்து காங்கிரஸ் கூட்டணி என்பது விலக உள்ளதாக என்ற கேள்வியை எழுப்பியதுக்கு மேலும் இந்த விவகாரம் ஸ்டாலினுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலை உண்டாக்கும் நிகழ்ச்சிகள் தான் இவரது பேச்சுக்கள் இருந்ததாக கூறப்படுகிறதா ஏனென்றால் திமுக கூட்டணியில் அதிக கட்சிகள் கூட்டணி சிறு சிறு கட்சிகள் எல்லாம் திமுகவுடன் கூட்டணி வைத்த நிலையில் அனைத்து கூட்டணி கட்சிகள் அதிக இடங்கள் கேட்டு வருவதால் கண்டிப்பாக அது திமுகவுக்கு ஒரு சிக்கலான நிலையில் தான் அதை பார்க்கப்படுகிறதாம் அது மட்டுமின்றி காங்கிரஸ் திமுகவுடன் கூட்டணி வைத்த தான் அதாவது உடன் கூட்டணி வைத்துள்ள காங்கிரஸ் காலகட்டத்தில் குறைந்த தொகுதிகளை மட்டுமே கேட்டிருந்த நிலையில் அது ஒன்றும் பெரிதப்படுத்த நிலையில் இந்த கண்டிப்பாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் அதிக தொகுதி கேட்பதால் கண்டிப்பாக அது ஸ்டாலினுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலாகத்தான் பார்க்கப்படுகிறதா தான் காங்கிரஸ் கட்சி கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணியா அல்லது அவர்கள் வேறு யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறான் தான் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது இதனால் தான் திமுக கூட்டிலிருந்து காங்கிரஸ் விலக உள்ளதாக செய்திகளெல்லாம் பேசப்பட்டு வந்த நிலையில் இரு அரசியல் வட்டாரத்திலே ஒரு பெரும் எதிர்பார்ப்பையெல்லாம் காத்து பார்க்கிறதா மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும் நன்றி வணக்கம்